ஹாய், கோயிலுக்கு போலாம் வாங்க விளாகில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கோயில் ஆதி ஜெகநாதர் பெருமாள் கோயில். இது திருப்புல்லாணி அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. திருப்புல்லாணி எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து பக்கத்தில் இருக்குது. ராம்நாடு போனாலே திருப்புல்லாணிக்கு பஸ் வரும். இங்கே இருந்து இங்கே வந்துக்கலாம். இந்த கோயில் வந்து உத்தரகோசமங்கை எவ்வளவு விசேஷமோ அதே அளவு இந்த கோயிலும் விசேஷம். இங்கே வந்து ராமர் வந்து ஸ்ரீலங்கா போய் சீதையை மீட்கிறதுக்கு போகிறப்போ இந்த இடத்துல இருந்து தியானம் பண்ணதா, அதனால் இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இன்னும் நிறைய வரலாறுகள் இருக்குது. இது எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இது வந்து ராம்நாடு ராஜா அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. ராமநாதபுரம் சமஸ்தானம் தான் இதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப பழமையான கோவில். இங்கே வந்து எல்லா பூஜைகளும் நார்மலாக நடக்கும். இங்கே பெருமாளுக்கு வந்து துளசி மாலையை சாத்துவாங்க. அம்பாளுக்கு வந்து சாரி எடுத்து சாத்துவாங்க. குழந்தை வரம் வேண்டி தான் அந்த இடத்துக்கு வர்றதா சொல்லப்படுது. பக்கத்தில் சேதுக்கரை இருக்குது. சேதுக்கரை வர்றவங்க இந்த கோவிலுக்கு வந்துட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், கருடன் இருக்கார். அப்புறம் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே ஒரு தடவை வந்துட்டு போனால் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு வந்து இங்கே பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல குட்டி குட்டி கல்லாக ஒரு கல் மேலே இன்னொரு கல் வந்து அடுக்குறாங்க. அஞ்சு மூணு ஏழு அந்த மாதிரி ஒன்ஸ் அதை செஞ்சால் நடக்கும் நம்பப்படுது.